Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான முறுக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அரிசி மாவு ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்படாமல் ரொம்ப சிம்பிளாக ரெடிமேட் பவுடரை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. அதுவும் விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கின கொழுக்கட்டை மாவு இருந்தாலே போதும். ரொம்ப சிம்பிளாக இந்த முறுக்கை நல்லா கிறிஸ்பியாக செஞ்சிடலாம். குழந்தைங்க ஸ்நாக்ஸுக்கு ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு கவலையே இருக்காது. இப்போ இந்த டேஸ்டியான கிறிஸ்பியான முறுக்கை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. முறுக்கு செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நான் 1 கப் அளவுக்கு உளுந்து வந்து எடுத்திருக்கேங்க. நான் 250 ml கப்பில் 1 கப் உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் உளுந்து அளக்குறீங்களோ அதே கப்லேயே அரிசி மாவையும் அளந்து எடுத்துக்கோங்க. உளுந்தை குக்கரில் சேர்த்து 2லேருந்து 3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. உளுந்தை நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். எந்த கப்பில் உளுந்து அளந்தமோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 3 கப் அளவுக்கு இப்போ தண்ணி சேர்த்துட்டேன். குக்கர் மூடி போட்டு 5லேருந்து 6 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. உளுந்து நல்லா சாஃப்டாக வெந்துடும். உளுந்தை ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் உடனேவே வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ உளுந்து விசில் வரக்குள்ள நம்ம அரிசி மாவை அளந்து எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் உளுந்து அளந்தமோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு அரிசி மாவு நான் சேர்த்துக்கிறேன். நான் விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கின கொழுக்கட்டை மாவு மீதம் இருந்தது, அதை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவு இல்லைன்னா நார்மலாக கிடைக்கிற பச்சரிசி மாவு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 3 கப் அளவுக்கு அரிசி மாவை இந்த மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டேங்க. நம்ம உளுந்தும் பார்த்தீங்கன்னா 6 விசில் விட்டு இறக்கிட்டேன். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம வேக வச்ச உளுந்தை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. உளுந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். உளுந்தை அரைக்கும் போது மிக்சி லைட்டாக உங்களுக்கு ஸ்ட்ரக் ஆகிற மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ பாருங்க, உளுந்தை இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்கணும். அரைச்ச உளுந்து மாவை நம்ம அரிசி மாவோட சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவோட சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ நான் கொஞ்சம் கூட உளுந்து மாவு மிக்சியில் ஒட்டாத மாதிரி ஃபுல்லாக வலிச்சு சேர்த்துக்கிட்டேன். இதோடவே 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிறேன். ஓமத்தை சேர்த்தும் போது அப்படியே சேர்த்தாம லைட்டாக இந்த மாதிரி கையில் நல்லா க்ரஷ் பண்ணி விட்டுட்டு சேர்த்துனீங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பெள்ளு சேர்த்துக்கலாம். கருஞ்சீரகம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேங்க. பட்டர் இல்லைன்னா சூடுபடுத்தின எண்ணெய் இல்லைன்னா நெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு முறுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும், எண்ணெய் குடிக்காமையும் கிடைக்குங்க. நான் வந்து பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். உளுந்து மாவும் அரிசி மாவு நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நல்லா கலந்துட்டேங்க. நமக்கு டோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கிறனால மிக்சி ஜாரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அதை அலசிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒட்டுக்கா ஊற்றாம மாவை நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சிட்டேன். மீதம் இருக்கிற தண்ணியையும் நான் சேர்த்துக்கிறேன். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும் நம்மளுக்கு. இப்போ பாருங்க, நம்ம மாவை நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி பிசைஞ்சுக்கிட்டேன். மாவை இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு லைட்டாக இந்த மாதிரி விரல் வச்சு இழுத்து பார்த்தீங்கன்னா வரி வரியாக நம்மளுக்கு வரணும். அந்த அளவுக்கு மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிங்கன்னா தான் முறுக்கு நல்லா சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. நம்ம கையில் எடுத்து உருட்டி பார்க்கும்போது கிராக் இல்லாமல் மாவு வரணும். நம்ம வந்து விரல் வச்சு இந்த மாதிரி இழுத்து பார்க்கும்போது நம்மளுக்கு வரி வரியாக விழுகணும். இப்போ நம்ம முறுக்கு மாவு இந்த மாதிரி தான் இருக்கணும். முறுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. முறுக்கு போட்டு எடுக்கிறக்காக கடாயில் ஆயில் சூடுபடுத்திக்கலாம். நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஆயில் நான் சூடுபடுத்திக்கிறேன். இப்போ நம்ம முறுக்கு மாவை கொஞ்சமாக எடுத்து முறுக்கு பிடியில் போட்டு நம்ம ஃபில் பண்ணிக்கலாங்க. முறுக்கு பிடியில் ஃபஸ்ட்டு நெய் வந்து நான் ஃபுல்லாக தடவி விட்டுக்கிறேன். நெய்க்கு பதிலாக நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி தட்டு யூஸ் பண்ணி முறுக்கு இன்னைக்கு நான் போட்டு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் எந்த தட்டில் வேணாலும் போட்டு எடுத்துக்கலாம். 3 கண் இருக்கிற மாதிரி தட்டு இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த தட்டு உள்ளே போட்டு விட்டுட்டு முறுக்கு குழல்ல நெய் ஃபுல்லாக தடவி விட்டுட்டேன். தேவையான அளவுக்கு மாவை எடுத்துட்டு முறுக்கு குழலுக்குள்ள நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். முறுக்கு குழல் முக்காவாசி ஃபில் ஆகிற மாதிரி ஃபில் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேங்க. இந்த மாதிரி ஒரு தட்டில் ஃபஸ்ட்டு முறுக்கை பிழிஞ்சு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் தட்டில் எப்படி போடுறதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு தட்டில் எண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ நல்லா தடவி விட்டுட்டு நமக்கு எந்த சைஸுக்கு முறுக்கு வேணுமோ அந்த மாதிரி பிழிஞ்சுக்கலாங்க. இப்போ பாருங்க, முறுக்கை இந்த மாதிரி நான் பிழிஞ்சுக்கிட்டேன். நிறைய கண் இருக்கிற ஹோல்ஸ் இருக்கிறனால ஒரு சுத்து சுத்துனாலே நல்ல பெரிய முறுக்கா கிடைக்கும். நீங்க 3 கண் இருக்கிற தட்டு யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 2ல இருந்து 3 சுத்துக்கு சுத்தி எடுத்தீங்கன்னா முறுக்கு நல்லா பெரிய சைஸ்க்கு கிடைக்கும். இப்போ எனக்கு ஒரு சுத்துலயே எவ்வளோ பெரிய முறுக்கு வந்து வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இன்னும் 2 முறுக்கும் இந்த மாதிரியே பிழிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு தட்டில் முறுக்கு பிழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு எடுக்கும்போது சிரமம் இல்லாமல் ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இப்போ நம்ம முறுக்கை ஃபுல்லாகவே இந்த மாதிரி தட்டில் பிழிஞ்சு வச்சுட்டேன். இன்னொன்று ஈஸியான மெத்தட்னா இந்த கரண்டியில் நீங்கள் முறுக்கை பிழிஞ்சு அப்படியே கரண்டியோட கவுத்துக்கிறது. இந்த மாதிரி ஒரு சட்டுகம் எடுத்திருக்கேங்க. இதுலேயும் நல்லா ஆயில் தடவிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஆயிலை தேய்ச்சிட்டு முறுக்கு வந்து பிழிஞ்சுக்கலாம். அந்த சட்டுக சைஸுக்கு நான் வந்து முறுக்கை ஃபுல்லாக பிழிஞ்சுக்கிறேன். ஒரு சுத்துலேயே ஃபுல்லாக முறுக்கு வந்து ரெடி ஆகிடும். நம்மளுக்கு பெரிய முறுக்காக வந்துடும்.
இப்போ பாருங்கள், இதை மாதிரி சட்டுக்கத்துலேயும் முறுக்கை நல்லா புழிஞ்சிட்டேன். இப்போ நம்ம தட்டில் இருக்கிற முறுக்கை எப்படி எடுக்கிறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். அழகாக சைடில் கை விட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு முறுக்கு உடையாமல் அழகாக கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம எண்ணெயில் முறுக்கு போட்டு எடுத்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஃபுல் ஹீட்டில் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் காயாமல் இருந்துச்சுன்னா முறுக்கு வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். ஆயில் நல்லா காஞ்சிருக்கான்னு பார்க்குறக்காக கொஞ்சமாக மாவு நான் போட்டு பார்க்குறேன். போட்ட உடனேயே பொரிஞ்சு மேலே வந்துடணும். இப்போ ஆயில் நல்லா சூடாக இருக்கு. இப்போ நம்ம முறுக்கை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கரண்டியில் நம்ம போட்டிருக்கிற முறுக்கை அப்படியே எண்ணெயில் கவுத்தி விட்டாலே அழகாக விழுந்துருது பாருங்க. தட்டில் போட்ட முறுக்கையும் கையில் எடுத்து அழகாக எடுத்துட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டோன்னா நமக்கு பொரிஞ்சு மேலே வந்துடணும். போட்ட உடனேயே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. லைட்டாக அந்த ஆயிலோட சலசலப்பு அடங்கும் போது திருப்பி விட்டுக்கலாம். இப்போ மெதுவாக நான் வந்து திருப்பி விட்டுக்கிறேன். இப்போது நல்லா ஆயிலோட சலசலப்பு அடங்குனதுக்கு அப்புறமா நம்ம முறுக்கை வெளியே எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆயிலோட அந்த சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கிடுச்சு. வெளியே எடுத்துட்றேன். நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக நம்மளோட முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்க. இப்போ நான் முறுக்கை எடுத்துட்டேன். இன்னொரு ரவுண்டும் நம்ம முறுக்கு போட்டுக்கலாம். இப்போ ரெண்டாவது அடசலும் நான் போட்டுக்கிறேன். நல்லா ஆயிலோட சலசலப்பு அடங்கினதுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான முறுக்கு இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. மாவை அரைச்சி கஷ்டப்படாமல், அரிசி ஊற வச்சு அரைச்சி ரொம்பவும் வேலையெல்லாம் செய்யாமல் டக்குன்னு அரிசி மாவு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி உளுந்தை மட்டும் வேக வச்சு அரைச்சி சேர்த்து முறுக்கு செஞ்சு பாருங்க. ரொம்பவே கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. பொட்டுக்கடலை மாவு முறுக்குல வந்து கண்டிப்பாக பெருங்காயம் சேர்க்கணும். உளுந்து மாவுங்கிறனால நான் பெருங்காயம் சேர்க்கலை. உளுந்து மாவு முறுக்குங்கிறனால நான் பெருங்காய பொடி வந்து சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதில் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது நான் ஒரு முறுக்கை உடச்சி காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குன்னு. குழந்தைங்களோட ஸ்நாக்ஸுக்கு ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. நம்ம சொல்லியிருக்கிற அளவில் கரெக்டாக 3/4 கிலோ அளவுக்கு எனக்கு முறுக்கு வந்து கிடச்சிருந்ததுங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான இந்த ஈஸியான முறுக்கை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்க தானே? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.